நான் எப்ப அவரை பார்த்தனோ என் கையும் ஓடல, என் காலும் ஓடல. அவர் பார்க்கணுமெல்லாம் இருக்குது, அவர் நினைப்பே இருக்குது. என்னங்க, நான் பலாத்தோப்புக்கு வர சொன்னேன், எங்க போயிருப்பா தெரியலையே, எங்க காணுமே, பார்க்காத இருக்க முடியலையே.
வந்துவிட்டேன் பலாத்தோப்பை தேடி. இளவரசி வந்து பாருங்களா? இளவரசியாரே,
என்னங்க? ஆமா, உங்களை பார்த்ததுமே
ஏய், பார்த்ததுமே
உங்க மேல எனக்கு காதல வந்துருச்சுங்க.
அதுக்குள்ளவா?
இல்லைங்க, உங்க மேல
ஏய், என் மேல எதுவும் இல்லையே. வெட்டிக்கார் காக்கா பறக்குது, வராதம்மா.
அது இல்லைங்க, 143.
ஏ 143
ஆமா, தெரியாதா
எனக்கு 143 என்ன அதான் கேக்குறேன்.
உங்களுக்கு?
எனக்கு தெரியாதுங்களே.
தெரியாது. என்னங்க, உங்க மேல காதல் வந்துடுச்சுங்க.
கண்டதும் காதல். அப்படியா?
ஆமா.
எனக்கு வரலையே.
என்னங்க, நீ என்ன காதலிக்கல,
காதலிக்கவில்லை என்றால்
நான் கத்தியாலே குத்தி நான் செத்துருவேன், குத்தின்னு செத்துருவேன், செத்துடுவேன்
குத்திக்கிடு இல்ல. சில பேரு தாவர தாவர தாவரன்னு சொல்லி ஏமாற்றுகின்றார்கள். இல்லை, இது வரைக்கும் நான் சத்தத்தை பார்த்ததே இல்லை. நீ சாவு நான் பாக்குறேன்,
அப்படின்னா ஐயோ, எனக்கு கத்தியால குத்திக்குவேன், ரத்தம் வரும் பயமா இருக்குது. சரி ஆகட்டுங்க.
சாவு நான் பாக்குறேன்.
ஏங்க, நான் கத்தியால குத்திக்கு போறேன், நான் குத்திக்கு போறேன், நான் கத்தியால குத்தி போறேன். யாரும் தடுக்காதீங்க.
தற்கொலை பண்ணி சாவரங்க குத்தி போற குத்தி போறன்னு சொல்லுவாங்களா?
இல்ல, யாரும் தடுக்காதீங்க.
ஆ,
இங்க யாருமே இல்லையே.
நீ செத்திட்டா எங்க எல்லாருக்கும் நிம்மதி.
பலாத்தோப்புல யாரு இருக்கிறாங்க?
யாருக்கு
நீ செத்துடு
4 லட்சம் போன்னு போயிடும்,
பரவாயில்ல.
போனா போட்டு விடு.
தெரிஞ்சுக்க.
சீக்கிரம்
ஏக்கா, நான் கத்தியால குத்திக்கு போறேன், என்ன தடுக்காத. ஆ, நான் குத்திக்கு தான் சாவேன், நீங்க தண்ணி குடி போயிங்க. குத்திக்கிட்டுமா?
ஐயர் போய் கேட்டு வாயா, ஐயர் போய் கேட்டு வா.
மிருதங்கிற கத்தியால குத்திக்கு போறேன், என் வாயை திறக்க மாட்டியா?
அவர் வானான்னு சொல்லுவாரு.
எது மூணு தலையாடுறாரு?
சரி, குத்து பாட்டு வேலை பிடிச்ச குத்து.
உன் மேல தான் வரும், சிக்கலாடா, உன் மேலதான் வரும்.
நீ இப்ப கூட குத்திக்கோ.
ஆ,
இதுல மிருதங்கார் தான் வருத்தப்படுவாரு, ஐயோ குத்திட்டு செத்துட்டாலே நான் ஒரு பேருமே அப்படின்னு சொல்லிட்டு.
எதுக்கு? குத்திக்கிட்டுமா? 1 2. அம்மா,
பெட்டியார், என்ன சத்தத்தையே காணோம்?
ஓ, முடிஞ்சு போய் சமாசாரம் தூக்கி போட்டு வேலையை பார்க்கலாம் வா.
குத்திக்கு போறேன் குத்திக்கு போறேன்னா குத்திக்கினாலா இல்லையா தெரியலையே.
குட்டின்னு போச்சு, ஏன்னு போச்சு.
4 லட்சம் அவுட்டு அவுட்டு.
அவுட்டா?
மூச்சு வருத்த பாரு.
குத்திதான் உள்ள போகுது.
மூச்சு வந்தா எங்க வச்சு பார்க்கணும்?
மூக்கல் தான் வச்சு பார்க்கணும், வேற வச்சு பார்ப்பாங்க.
முன்ன பின்ன பார்த்தது இல்லப்பா.
மூக்கல் வச்சு பாரு.
எதை காலை வச்சு பார்க்கணுமா?
நல்லா மெரிச்சு பாரு, காலை வச்சு ஏத்துன்னு வந்துட்டேன்.
காலை வைக்காத, காலை வைக்காத.
கையை வச்சு பாரு.
ஐயோ ஐயோ ஐயோ,
என்னாச்சு? போச்சா?
போச்சு போச்சு
நிம்மதியாகி போச்சா? பொன்னி நாடகம் எடுத்து விடி வேலை போறது போச்சு, முடிஞ்சு போச்சு, அவள் தான் விடு.
போச்சா? ஓ, நல்லட்டு போனோட பரவாயில்லையே, மன்னர் விட மாட்டாரு.
சரி. மன்னர் பாத்திரம் அவரையும் போட்டு வேண்டித்தான்.
ஐயோ, என்ன செய்வது?
தண்ணி தெளி, தண்ணி தெளி.
தண்ணி கொடுங்க. எழுந்தாளா?
பட்டுன்னு வந்தது பாரு உயிர்.
எத்தனை பேரெல்லாம் பார்த்திருப்பேன். சாவரன் சாவரது
ஏங்க நீ காப்பாத்தல?
நான் ஏன் உனக்கு தலையை தயனுக்கு
முகில நீ காப்பாத்தல? வாய் தரடா.
நான் இல்லடி.
நீ காப்பாத்துறியா தாத்தா? அப்ப அவர்தான் காப்பாத்தி இருப்பாரு. ராஜாடா
செங்காடு ராஜா அண்ணன் காப்பாத்தினாரு.
நீங்கள காப்பாத்துனீங்க. நான் சும்மா நடிச்சேன். ஆமா,
நடிப்பா
மொத்த நடிப்பு தான்.
தண்ணி இப்ப ஊத்துவாங்க,
மொத்தமே.
ஆமா,
அப்ப கொஞ்சம் உஷாராதான் இருக்கணும். அது காஞ்சி ஆகட்டும்.
ஊத்துவாங்க, இங்க தண்ணி ஊத்துவாங்க.
இல்ல அவர் ஊத்த சொன்னாரு, ஊத்திட்டேன். முன்ன பின்ன ஊத்துனது இல்ல.
தண்ணி அங்கே ஊத்துவாங்க, அதுக்கு ஒரு இடம் இல்ல.
முன்ன பின்ன ஊத்தி இருந்தா அனுபவம் இருக்கும்.
தண்ணி வாயில ஊத்துவாங்க.
மூச்சு இல்லையே, வாய் திறக்க முடியல அல்லவா?
மூக்கல் ஊத்த வேண்டியதானே.
அடுத்த முறை ஊற்றுகின்றேன்.
என்னங்க அப்படி என்றால்?
என்னை பார்த்ததும் உங்களுக்கு காதல்.
ஆமாங்க,
கரும்பு தின்ன கூலி தேவையில்லை.
ஆமா.
இருந்தாலும் எனக்கு ஒரு சத்தியம் செய்து தர வேண்டும்.
இருந்தாலும் சத்தியமா?
ஏ
என்னங்க ஒரு சத்தியம்னா ஓரா சத்தியம் நான் செய்யறேங்க.
பாத்தியாப்பா, காதல் பண்ற வேலையை பாத்தியா?
என்னவா?
ஒரு சத்தியம் இல்ல, ஓராயிரம் சத்தியம் காதல்.
போட போறாங்க.
அதுதான் காதல்.
சத்தியமான சொல்றியா?
ஆமா.
எத்தனை சத்தியில எப்படி எல்லாம் கவுந்து போய் தெரியுமா?
எது?
சரி பண்ணிக்கோ.
ஏ, நேற்று வரை நானோ கல்வன், இன்றுதான் உன் நாட்டிற்கு அமைச்சனாக பதவியேற்றிருக்கின்றேன். ஆகையால் எந்த சூழ்நிலையிலும் எப்படிப்பட்ட நேரத்திலும் உங்களை விட்டு பிரிய மாட்டேன்.
என்னங்க எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலும் உங்களுக்கு நான் திரும்ப சத்தியங்க இது.
அப்படியா?
ஆமாங்க.
அப்படி என்றால் என்ன?
என்னங்க ஏ மாமா மதுரை வீர
ஓஹோ,
என் மனசு கேத்த சூரே
அருமை காட்டுக்குள்ள இரும்பு கை பிடிச்சி அருமை மீசக்காரு ஒரு குறும்புக்காரு பாரு. ஏ மாமா உனதான் நினைச்சு உடம்பு
உறங்காமடி.
போதும் போது ஒரு நிமிஷம் புத்தம் போது ஒருவருக்கும் உனக்காக காத்திருந்தேன். உனதான் நினைச்சு உலகம் நினைச்சு முத்தமெல்லாம் நெஞ்சுக்குள்ள மனசு வச்சு நெஞ்சுக்குள்ள மறைச்சது அது மனசுக்கு மறந்துயா. நெஞ்சுக்குள்ள மறைச்சது அது மனசுக்கு மறந்துயா. போதும் போது ஒரு நிமிஷம் புத்தம் போது ஒருவருக்கும் உனக்காக காத்திருந்தேன் உள்ளம் ஏங்குதையா. ஏ மாமா உனதான் நினைச்சு உள்ளம்.
ஏய்
என்ன பண்ற? என்னடா பண்ற?
நீங்க என்னென்ன அக்கறம் பண்றீங்களோ எல்லாம் கேமரால புல் ஆகுது.
என்னது?
புல் பண்ற கேமராவில எத்தனை போய் உங்க தந்தை கிட்ட காட்ட போறேன்.
ஏத்து என்ன பண்ண போற? ஐயோ டேய் சொன்ன கேள்றா, அப்பாட்ட காட்டாதடா.
ஆமா, என்ன
டேய் சொன்ன கேள்றா, அப்பாட்ட காட்டாதடா.
என்ன என்ன யார் உனக்கு கூப்பிடு?
நீங்க என்னென்ன அக்கறம் பண்றீங்க?
யார் கூப்பிடு? வாடா.
என்ன
என்ன
இத கேமரா புல் ஆகிது பாரு. நீ அது
நாம் இருவரும் போல இருக்கின்றது. ஆமா,
ஒன்னும் நல்லா ஆகுங்க ஆகுங்க ஆகுங்க. இத போய் அவர் தந்தையான சொன்னா என்ன ஆகும் தெரியுமா? உன் கதி உன் சீட்டு கிழிஞ்சிரும்.
டேய்
ஆமா ஆமா, இப்பயே போறேன்.
மன்னர் இடத்துல ஏண்டா?
டேய் நில்றா, தபரா.
இரு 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 நண்பா, உட உட உட்கார் உட்கார் நண்பா.
நல்லா மரியாதை.
தூசு தூசு.
நல்லா போடு. நல்லா கீழே ஏன் போறேன்.
ஏ எஜமான்டா,
டேய், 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 வாடா, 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 வாடா. ஏன்னா உனக்கு அவ்வளவு கோவம் வருது.
எஜமான்டா நானு.
நான் தான் இப்போ ஏஜமா. வா கால் அமுக்கு வா.
நானு
இல்லை நான் இந்த விஷயத்தை போய் அவங்க அப்பாட்ட சொன்னா உன் கதை என்ன ஆகும்?
நான் உன்னுடைய கால்களை
நீ அமுக்கணும்.
நானு
நீ உடனே அவர் கால் அமைக்க முடிஞ்ச உடனே நீ உடனே
ஏய்
பூஜைக்காரங்களை அமுக்கணும்.
மூதேவி.
என்ன இல்லைன்னா உங்க ரெண்டு பேரும் சீட்டு கீஞ்சிடும்.
டேய் வேணாண்டா, அவனை கவனிக்கிறேன்டா.
அப்புறமா சரிதான். நீ என்ன பண்ண? என்ன அங்க போய் போய் என்ன ஒரு மரியாதையே கிடையாது. நடக்கிறது வேற. அடங்க போனா விட்டுருவேன். இல்லை உங்க ரெண்டு பேரும் காமிக்கலன்னா என்னை வந்து கவனிக்கிறேன்
கண்டிப்பா கவனிக்கிறேன், சத்தியமா கவனிக்கிறேன்.
சத்தியமா. அது போல ஒரு அப்படின்னா கோபால தங்கச்சி நாய் கட்டிட்டு வா. கவனிய.
என்னங்க, இனிமே இந்த பழத்தை நம்ம சந்திக்கவே கூடாது.
இனிமேல் எதற்காக?
அதனால் இவ அடிக்கடி தொல்லை கொடுப்பான்.
ஓ, நாம் இருக்கும் இடம் உனக்கு தெரிந்து விட்டதா?
ஆமாங்க, அதனால அரண்மனை பின்புறம் 3 ஏக்கரு
அடிக்கடி வருவான். ஆகையால் பின்புறம் 3 ஏக்கர்
மாந்தோப்பு இருக்குதுங்க.
அது போதுமே.
அங்க வாங்க.
மாந்தோப்பில் உனக்காக காத்து கொண்டிருப்பேன்.
ஆமா, எதுக்காக வந்துருங்க, வந்துருங்க.
சீக்கிரம் வந்து வேண்டும், சீக்கிரம் வந்து வேண்டும். புறப்படு புறப்படு.